மேடம் எல்லாம் சொன்னாங்க, சார் சொன்னாங்க. நாம வந்து உயிரினங்கள், ஒரு மனிதர்கள் இல்லையா? நம்ம போல நம்ம கண்ணுக்கு வந்து பல உயிரினங்கள் தெரியும். கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான நம்மளை விட உயிரினங்களை விட இந்த பூமியில வந்து நீர்லையும் இந்த பூமியிலும் இருக்கும். ஒரு கிராம் மண்ணுல பார்த்தீங்க அப்படின்னா பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்கும். கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. கடல்ல வந்து என்ன தெரியும்? தண்ணி தான் தெரியும். ஆனா தண்ணியில பல ஆயிரக்கணக்கான கோடி உயிரினங்கள் இருக்கு. அது சில பேருக்கு கண்ணுல பாக்குறது இந்த பெரிய உருவங்கள், மீன் தெரியும், நண்டு தெரியும், அது மாதிரி தெரியும். ஆனால் அப்படி உள்ள இந்த பிரபஞ்சத்தில் இந்த உயிரினங்களை உருவாக்கி வளருது. இந்த உயிரினங்கள் வளரணும் அப்படின்னா அடிப்படையானது என்ன? உணவு. இந்த உணவு மட்டும் இல்லை என்றால் எந்த ஒரு உயிரினமே செயல்படாது. இப்ப மனிதன் இருக்கிறான், மனிதன் வேலை செய்கிறான். மனிதனுக்கு என்ன வேணும்? ஒரு சாதாரண ஒரு சைக்கோட் ஒரு செல்லில் இருந்து பிளவி பெருக்கல் மூலம் கரு உருவாகி செல் பிரிதல் மூலியம் உறுப்புகள் உருவாகி உறுப்புகள் வந்து ஒரு உருவமாக உருவாகி ஒரு உயிரினங்கள் உருவாகுது. இது சயின்ஸ், எல்லாத்துக்குமே தெரியும். அப்ப கருவுல இருந்து ஒரு உயிரினம் வருது அப்படின்னாலே அதுக்கு தேவை வந்து அந்த கரு வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாதான் வரும். அதே போல ஒரு மனிதன் வாழ்றான் அப்படின்னா நமக்கு தேவை carbohydrate, protein, vitamin, minerals, water, இது எல்லாமே தேவை. இதே போல ஒரு தாவரம் நன்கு வளர வேண்டும் என்றால் அதுக்கு பதினாறு வகையான சத்துக்கள் தேவை. நமக்கு எப்படி சத்துக்கள் தேவையோ அதே மாதிரி நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய பயிருக்கு வந்து பதினாறு வகையான சத்துக்கள் தேவை. இதுல வந்து அடிப்படை ஆன சத்துக்கள்னு பாக்குறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். இந்த கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் வந்து யாரால யாரால தயாரிக்கப்பட முடியுமா? எந்த ஒரு மிஷினையால தயாரிக்கப்பட முடியுமா? செயற்கையில முடியாது. யார் படைச்சா? நம்மள இறைவன் தான் படைச்சாரு. புரியுதா? கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் வந்து இறைவன் படைச்சாரு. புரியுதா? காற்றுல ஆக்சிஜன் இருக்கு, ஆஹ் கரியமல வாயு கார்பன் டை ஆக்சைடு வெளியே தாவரங்கள் வெளியிடுறோம், நாம வெளியிடுறோம். ஹைட்ரஜன் வாட்டர்ல இருக்கு. இது போல வந்து இந்த பூமியில வந்து கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இறைவன் படைச்சார். அதன் பிறகு தாவரங்களுக்கு நாம சாகுபடி பண்ணக்கூடிய பயிர்களுக்கு என்ன தேவை அப்படின்னா முதன்மையான பேரூட்ட சத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து தலைச்சத்து, சாம்பல் சத்து, மணிச்சத்து, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். இது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதன் பிறகு இரண்டாம் நிலை சத்து அப்படிங்கிறப்ப வந்து இந்த முதன்மை சத்து வந்து பேரூட்ட சத்து அதிகமா வேணும், இந்த இரண்டாம் நிலை சத்து வந்து கம்மியா வேணும். ஸோ இது வந்து கால்சியம், மெக்னீசியம், சல்பர்.
இந்த மூணு சத்து வந்து இரண்டாம் நிலை சத்துன்னு சொல்லுவோம். இந்த மூன்றாம் நிலை சத்து வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக கம்மியா மைக்ரோ நியூட்ரியன்ட் நுண்ணூட்ட சத்து அப்படிங்கிறது சும்மா கொஞ்சமா சாப்பாடு இலையில வந்து சாப்பாடு வந்து பேரூட்ட சத்து, குழம்பு வந்து இரண்டாம் நிலை சத்து, இந்த கூட்டு பொரியல் வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து நுண்ணூட்ட சத்து அந்த அளவு. அது வந்து கா இரும்பு, துத்தநாகம், மேக்னீசியம், மாலிப்டினம், கோபால்ட்டு, காப்பர், இது எல்லாமே நுண்ணூட்ட சத்துக்கள் இதாக இருக்கும். சரிங்களா? இப்ப இது இந்த சத்துக்கள் எல்லாம் எங்க இருந்து கிடைக்கணும்? ஒரு தாவரம் வந்து இந்த பயிருக்கு தேவையான சத்துக்களை எங்கிருந்து எடுக்கும் அப்படின்னா அந்த பயிருக்கு அருகாமையில் உள்ள மண் பகுதியை வந்து மண் காண்டம்னு சொல்லுவோம். புரியுதா? எல்லா மண்ணிலும் இருக்கிறத விட அந்த வேர் பகுதிக்கு கூட ஒரு கட்டியா இருக்கும், அது வந்து மண் காண்டம் தெரியும். அந்த மண் காண்டத்துல தான் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அது பேர் இங்கிலீஷ்ல வந்து ரைசோபியர்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்ல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கூட கேட்பாங்க, ரைசோபியர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ரைசோபியர் கண்டத்துல வேர் துவிகள், வேருல வேர் துவிகள் வந்து ஆஸ்மாட்டிக் பொட்டன்ஷியல் ரிலேஷன்ஷிப்னாலையும் கேட்டையான் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டி மூலியம் இயக்கத்தினாலையும் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய சாயில் வாட்டர், சாயில் சொல்யூஷன்ல இருந்து சத்துக்களை வேர் உறிஞ்சி அந்த சைலம் புளோயம் ட்ராக்குக்கு போய் எடுத்து செல்லும். புரியுதா? இந்த மண்ணில் இருக்கிற நியூட்ரியன்ஸ், தாவரத்துக்கு தேவையான சத்துக்கள் இந்த அனைத்துமே எதை பேஸ் பண்ணி நடக்குது அப்படின்னா அமில கார நிலையை பயன்படுத்தி தான் அங்க வேறு அந்த சாயில் சொல்யூஷன்ல இருந்து வேர் துவி எடுத்து போவோம். ஒரு மண் அமில நிலையா இருந்தா என்னென்ன சத்துக்கள் கிடைக்கும், கார அமில நிலைக்கு போனா என்னென்ன சத்துக்கள் கிடைக்கும். இப்போ உதாரணமா என் அனைத்து பேரூட்ட சத்துக்களுமே மட்டும் இல்லாம நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே இந்த பிஹெச் வந்து ஆறு புள்ளி அஞ்சுல இருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் எல்லா வகையான நியூட்ரியன்ஸுமே கிடைக்கும். இதே வந்து ஆசிட் ஆசிட் சாயிலா போயிட்டோம் அப்படின்னா இந்த இரும்பு, மேங்கனீஸ், அலுமினியம் ரொம்ப ஹெவியா கிடைக்கும். இந்த பிஹெச் ஏழுல இருந்து அப்படியே குறைஞ்சி போச்சு அப்படின்னா கடைசியா ஒரு மூணு ரெண்டுக்கு போயிட்டுன்னு வச்சுக்கிறேன், அங்க இரும்பு, அலுமினியம், மேங்கனீஸ் நிறைய கிடைக்கும். அதே இன்னும் ஒரு கண்டிஷன் பண்ணா மாலிப்டின்ங்கிற நுண்ணு நியூட்ரியன் வந்து சுத்தமாவே கிடைக்காது. எப்ப பிஹெச் வந்து குறைஞ்சி போச்சுன்னா. இதே பிஹெச் அதிகமா போச்சு அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா கால்சியம், மெக்னீசியம் ரொம்ப அதிகமா கிடைக்கும், மற்ற நியூட்ரியன்ஸ் கிடைக்காது. ஸோ அப்ப மண்ணின் கார அமில நிலையை அடிப்படையிலேயே தான் அந்த ஆஸ்மாட்டிக் பொட்டன்ஷியல் ரிலேஷன்ஷிப் நடக்குது. அதே மாதிரி கேட்டே கேட்டேஜ் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டியும் நடக்குது. புரியுதா? அப்ப மண்ணின் காரநிலை இது இது இன்டைரக்டா ஈசின்னு சொல்லுவாங்க. மண்ணின் காரநிலையை வந்து வந்து அந்த ஈசின்னு சொல்லுவோம். ஈசிங்கிறது என்னன்னா எலக்ட்ரிக் கண்டக்டிவிட்டி. எலக்ட்ரிக் கண்டக்டிவிட்டினா என்ன? மண்ணில் இருக்கக்கூடிய உப்புகளுடைய செறிவை கணக்கிடுறது ஈசி. ஸோ அந்த ஈசியினுடைய ஈசியின் அடிப்படையில் அந்த கேட்டையன் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டி ஒர்க் ஆகும். அப்ப ஆஸ்மாட்டிக் பொட்டன்ஷியல் ரிலேஷன்ஷிப்பும் இந்த கேட்டையன் எக்ஸ்சேஞ்ச் கெப்பாசிட்டி எதை டிபெண்ட் பண்ணி இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க மண்ணில் உள்ள அமிலக்கார நிலையும் ஈசி உப்புகளின் செறிவின் அடிப்படையில் மட்டும்தான் பயிருக்கு உறிஞ்சி தள்ளப்படும். அந்த சைல புரோயத்திற்கு வந்து தள்ளும், இல்லைன்னா நடக்காது. அது அது இதை தான் வந்து நம்ம மண் ஆய்வு நிலையத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா மண் மாதிரி எடுக்கணும். ஒவ்வொரு விவசாயிகளும் மண் மாதிரி எடுக்கணும். இந்த மண் மாதிரி எடுக்கிறப்ப வந்து நம்ம என்ன சாகுபடி பண்றோமோ அந்த பயிருக்கு தகுந்தா போல நம்ம மண் மாதிரி எடுக்கணும். இப்போ ஒரு ஏக்கர்ல ஒரு அஞ்சு ஒரு வருஷ பயிர் சீசன் பயிரா இருந்துச்சு அப்படின்னா இப்ப நெல் போல அந்த கடலை எள்ளு இது போல சாத வருட பயிரா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு முப்பது சென்டிமீட்டர் ஆழத்துல வி ஷேப்ல வெட்டி எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வி ஷேப்ல வெட்டி அந்த மண்ணை வந்து ஒரு அஞ்சு இடத்துல எடுத்து அதை எல்லாத்தையும் சேர்த்து சமமா கலந்து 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 பிரிச்சு அது ஒரு அரை கிலோ அளவுக்கு சேர்க்கணும். இதே மரப்பயிரா இருந்துச்சு அப்படின்னா அந்த வேறு பகுதிக்கு தகுந்தாற் போல ஒவ்வொரு ஆழத்துக்கும் சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு ஆழத்துலையும் வந்து அந்த மண் மாதிரி நம்ம எடுக்கணும். இந்த மண் மாதிரி எடுத்து ஆய்வகத்துல போனா அந்த மண் மாதிரி ஆய்வுக்கூடம் வந்து இப்ப நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துலயும் இருக்கு. நம்ம பெரம்பலூர் மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு மண் மாதிரி ஆய்வு இருக்கு. மண் ஆய்வு நிலையம், நடமாடும் மண் ஆய்வு நிலையம் இருக்கு. இப்ப நடமாடும் மண் ஆய்வு நிலையங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இங்கேயே நம்ம வண்டி எடுத்து வந்திருக்கோம். அதுதான் நடமாடும் மண் ஆய்வு நிலையம். அதுக்கு வந்து நம்ம மேடம் தான் இன்சார்ஜ். அது மண் ஆய்வு நிலையத்துக்கு வந்து சார் தான் அங்க இருந்து வந்திருக்காங்க. இங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விவசாயிகள் தங்கள் சாகுபடி பண்ணக்கூடிய பயிருக்கு என்ன உரங்கள் தேவை, இந்த பதினாறு வகையான சத்துக்கள் சொன்னாங்க இல்லையா, கார்பன் டை ஆக்சைடு தவிர மற்ற பேரூட்ட சத்து எவ்வளவு போடணும், நுண்ணூட்ட சத்துக்கள் எவ்வளவு போடணும், இல்ல அமில மண் அமில கார நிலையால வேறுபாடு இருந்தா அந்த அமில கார நிலையை சரி பண்றதுக்கு எவ்வளவு போடணும், இல்ல ஈசி உப்பின் செறிவு அதிகமா இருந்தா இல்ல கம்மியா இருந்தா அதை வந்து எப்படி நடுநிலைப்படுத்தணும், அதுக்காக ஆய்வு பண்ணுவாங்க. இல்லையா? அப்ப ஆய்வு பண்றப்ப வந்து நம்ம எடுத்துட்டு போற மண்ணுல வந்து முதல்ல அவங்க வந்து என்ன பார்ப்பாங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய கார அமில நிலையை பார்ப்பாங்க. சரிங்களா? அதன் பிறகு வந்து மண்ணில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் கண்டக்டிவிட்டி ஈஸியா வந்து அளவீடு செய்வாங்க. அதன் பிறகுதான் வந்து நைட்ரஜன் எவ்வளவு இருக்கு, பாஸ்பரஸ் எவ்வளவு இருக்கு, பொட்டாஷ் எவ்வளவு இருக்கு, பார்ப்பாங்க. இந்த அதே மாதிரி கால்சியம் எவ்வளவு இருக்கு, மெக்னீசியம் எவ்வளவு இருக்கு, சல்ஃபர் இருக்குன்னு பார்ப்போம். அதே போல வந்து அட்டாமிக் அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரோமீட்டர்ல மட்டும்தான் இந்த நுண்ணூட்ட சத்துக்களை அளவிட முடியும். ஏஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அட்டாமிக் அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரோமீட்டர். அதுல தான் வந்து நுண்ணூட்ட சத்துக்களை இந்த ஆறு வகையான இரும்பு, மேங்கனீஸ், காப்பர், துத்தநாகம், போரான், இது இது போல வந்து இந்த ஆறு வகையான இது வந்து அட்டாமிக் அப்சார்ப்ஷன் ஸ்பெக்ட்ரோமீட்டர்ல அளவிடுவாங்க. இதுதான் வந்து மண்ணின் வள அட்டை. இது இந்த அவங்க பண்றது வந்து நீங்க மண் வள அட்டை. மண் வள அட்டையில வந்து ஒரு விவசாயி, அவருடைய பேர் என்ன, அவருக்கு என்ன நிலம், அவர் என்ன சாகுபடி பண்ண போறாங்க, சாகுபடி பண்ண போறதுக்கு மண்ணில் எவ்வளவு அங்கக கார்பன் இருக்கு, மண்ணில் எவ்வளவு அமில கார நிலை இருக்கு, மண்ணில் எவ்வளவு உப்பின் செறிவு இருக்கு, அப்ப தழைச்சத்து மணிச்சத்து எவ்வளவு இருக்கிறது, நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து எவ்வளவு இருக்கு, அப்ப ஒரு விவசாயி தான் சாகுபடி பண்ணக்கூடிய பயிருக்கு எவ்வளவு உரங்கள் போட வேண்டும், எவ்வளவு எருக்கள் போட வேண்டும், அமிலக்கார நிலையை சரி பண்ணுவதற்கு என்ன செய்ய வேண்டும், ஈசிக்கு சரி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும், எந்த மண்ணுக்கு எந்த வடிவத்திலான உரங்களை போட முடியும் போடணும். இப்ப மண் உரங்களே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரியும், யூரியா தெரியும், சூப்பர் பாஸ்பேட் தெரியும், பொட்டாஸ் தெரியும், காம்ப்ளெக்ஸ். இந்த உரங்களும் அமில கார நிலையில் உள்ளதுதான். சில அமில உரங்கள் வந்து கார உரங்கள், சில உரங்கள் வந்து அமில நில வடிவத்தில் இருக்கும். இப்போ யூரியா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய வடிவம் வந்து N H two C O N H two, அப்ப அமினோ அமைட். இது வந்து அமீன் தொகுதி இருக்கிறனால கார வகை உரங்கள். இதே அமோனியம் குளோரைடு எடுத்துக்க, N H four C L, இது வந்து அமில உரங்கள். புரியுதா? அதே அமோனியம் சல்பேட் எடுத்துக்க, அமில உரங்கள். இதே இதே போல வந்து calcium C A N C A N calcium C A N சொல்லி ஒரு உரம் இருக்கு. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூட்ரலைஸ் உரம். உரத்திலே வந்து சிஏஎன் தான் வந்து நியூ நியூட்ரல் உரம். இது மூலம் அந்த மண்ணின் அமில உரங்கள் வந்து நம்ம மண் என்ன மாதிரி வகையான உரங்களை போடணும் அப்படின்னா அந்த பிஹெச் ஈசிக்கு தகுந்த மாதிரி உரத்தினுடைய வடிவங்களை நம்ம சொல்லுவோம். இதுதான் மண் வள அட்டை. இந்த மண் வள அட்டையில பார்த்தீங்க அப்படின்னா இப்ப விவசாயி பெயர், முகவரி, அவருடைய சர்வே எண் இருக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மண் மாதிரி பெற்றனால் மண் நயம், மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா மண் நயம் பார்ப்பாங்க. மண் நயம் சாயில் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது, அப்ப சாயில் ஃபார்ம் ஆகுறதுல வந்து சாயில் என்ன இருக்கும், சாண்டு, சில்ட்டு, கிளே, லோம். இதுதான் மண்ணில வந்து மண்ணில் இருக்கக்கூடிய மண் நுண்துகள். என்னது? சாண்டு, சில்ட்டு, கிளே, லோம். இந்த சாண்டு, சில்ட்டு, கிளே, லோம் எந்த ஒரு ப்ரொபோஷனேட்டோட இருக்கு, அதுதான் சாயில் டெக்ஸ்சர்.
புரியுதா? சாயில் டெக்ஸ்சர்ங்கிறது வந்து என்னன்னா மண் காண்டத்தில் எவ்வளவு சாண்டு சில்ட்டு கிளேலோ அங்கங்க பெற்றிருக்கிறது, அதுதான் மண் நயம். அப்ப ஒவ்வொரு மண் மண்ணும் இந்த சாண்டு சில்ட்டு கிளே லோமுடைய பங்குல தான் இருக்கும். இப்ப, இப்ப வந்து அது sandy clay loam. Sandy clay லோம்னா என்ன? சாண்டு இருக்கும், கிளேவும் இருக்கும், லோமி சாயில் இருக்கும். சாண்டி கிளே சாயில் அப்படிம்பாங்க. இதே போல ஒவ்வொரு மண்ணின் நயத்தை வந்து நம்ம லேப்ல பார்க்கலாம். அது வந்து ஆய்வகத்திலையும் பார்க்கலாம், இல்ல ஃபீல்ட் மெத்தட் கையிலேயே வந்து மண் துகளை எடுத்து தண்ணியில பிசைஞ்சு, ஓ இது இது இருக்கு, கலரை பார்த்து ஓ இது இதெல்லாம் இந்த சாண்ட் இருக்கு, சில்ட் இருக்கு, லோம் இருக்கு, ஓ ரைட்டு அப்படின்னு நம்ம நம்ம கையாலையும் டெஸ்ட் பண்ணலாம். இல்ல ஆய்வு அடியிலையும் மண் படிதல், மண்ணின் த-, மண்ணை கரைச்சி ஒரு குடுவையில வச்சு அந்த வடியை வச்சு அந்த காண்டத்தை வந்து என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மண்ணின் நயம் வந்து நம்ம அதில் போடுவாங்க. அது மாதிரி அதில் வந்து சுண்ணாம்பு இருக்கா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மண் வந்து சுண்ணாம்பு பகுதி, நிறையா ஃபேக்ட்ரி அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ராக்கு வந்து சுண்ணாம்பு ராக்கு இருக்கும். சுண்ணாம்பு ராக்குங்கிறது என்ன? கால்சியம் கார்பனேட் ராக்கு நிறைய இருக்கும். அப்போ நம்ம பயிர் செய்யக்கூடிய மண்ணில் இந்த சுண்ணாம்பு நிலை இருந்தது அப்படின்னா என்ன ஆகும்? போடக்கூடிய உரங்கள் வந்து எதுவுமே சத்துக்கள் வந்து வேருக்கு போய் பயிர் எடுத்துக்காது இல்லையா? அப்ப அது சரி பண்ணணும். அப்ப அதை வந்து என்ன பண்ணணும்? ஒரு மண் மாதிரி எடுத்து ஒரு ஒரு அஞ்சு கிராம் மண்ணை ஒரு ட்ரேவில் எடுத்து ஒரு டைலூட் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டை விட்டாங்க அப்படின்னா மண்ணு வந்து பொங்கும். அப்ப மண்ணு பொங்கிச்சு அப்படின்னா என்ன ஆகும்? அப்ப சுண்ணாம்பு இருக்கு. இப்ப நம்ம சுண்ணாம்பு வாங்குறோம், சுண்ணாம்புல வந்து தண்ணி ஊத்துனா என்ன ஆகுது? கார்பன் டை ஆக்சைடு ஆகி அப்படியே வெண்மை நிறமா வருது இல்லையா? அதே போல மண்ணில் சுண்ணாம்பு சத்து இருந்ததுன்னா என்ன ஆகும்? பத்து சதவீத ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அந்த மண்ணின் காண்டத்தில் மண் ட்ரேல போட்டோம்னா அப்படியே பொங்கும். அப்போ பொங்கிச்சுன்னா என்ன ஆகும்? சுண்ணாம்பு இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தோம்னா ஈசி எவ்வளவு இருக்கு, அந்த அமிலக்கார நிலை எவ்வளவு இருக்குன்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்த பிறகுதான் நமக்கு வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து அளவு சரியா இருக்கா குறைவா இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட் எவ்வளவு இருக்கு அதை ஆய்வு பண்ணி எவ்வளவு அந்த பயிருக்கு தேவை, அப்ப நம்ம எவ்வளவு போடணும் அப்படின்னு எல்லாமே, அதாவது ஒரு பிறந்த ஒரு குழந்தைக்கு ஜாதகம்னு சொல்லி எழுதுற மாதிரி நாம பயிர் பண்ணக்கூடிய மண்ணுக்கு மண்ணில் என்ன நாம பயிர் பண்ண போறோமோ அதற்கு தேவையான அனைத்து மண்ணினுடைய வளத்தை கொடுக்கக்கூடிய அனைத்தும் அடங்கியதான் இந்த மண் வள அட்டை. அப்ப மண் வள அட்டைங்கிறது வந்து தன்னுடைய மண்ணு, தன்னுடைய பேரு, தன்னுடைய சர்வே நம்பரு, தன்னுடைய மண்ணினுடைய நம்ம மண்ணுடைய நயம், நம்ம மண்ணினுடைய அமிலக்கார நிலை, நம்ம மண்ணினுடைய ஈசி நிலை, நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய ம், அந்த சத்துக்களுடைய விவரம், அப்புறம் நம்ம மண்ணை சீர் செய்யக்கூடிய என்ன இது நம்ம பரிந்துரை செய்யறோம் அப்படிங்கிற எல்லா விளக்கமும் இந்த மண்வள அட்டையில இருக்கும். அப்ப இந்த மண்வள அட்டை ஏன் மண்வள அட்டைன்னு இதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா, மண் ப்ரொடக்டிவிட்டியா இருக்கணும். ஒரு மண்ணை வந்து ஒரு பயிர் சாகுபடி பண்ணக்கூடிய அளவுக்கு அது ப்ரொடக்டிவிட்டியா இருக்கணும். அப்ப வந்து, ஆ, அதுதான் நல்ல குவாலிட்டியா மண் இருந்தாதான், தரமான மண் இருந்தாதான் நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த பேரே வந்து சாயில் ஹெல்த் கார்டு அப்படின்னு வச்சிருக்காங்க. புரியுதா? ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்கான் அப்படின்னா அவன் வந்து எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் நோய் நொடி இல்லையா இல்லாம ஆரோக்கியமா வாழ்வான். அது வந்து நம்ம பாடி ஹெல்த்து நல்லா இருந்தா. அதே போல மண்ணின் உள்ள அதனுடைய ஹெல்த்து நல்லா இருந்ததுன்னா அங்க சாகுபடி பண்ணக்கூடிய பயிர்கள் வந்து நல்லா ஹெல்த்தா வளரும். பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் இருந்து, ஆ, சரி பண்ணும், பாதுகாப்பு கொடுக்கும். புரியுதா? அப்ப எது பேஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல இந்த மண்ணு தான். இந்த மண்ணு வந்து ஆக்கும் சக்தியும் அழிக்கும் சக்தியும் உள்ள ஒரு பெரிய வரப்பிரசாதம். மண்ணுக்கு உயிர் இருக்கா? மண்ணுக்கு உயிர் இருக்கா இல்லையா? உயிர் இருக்கு தெரியுமா? மண்ணுக்கு வந்து உயிரியல் பண்பு இருக்கு, வேதியியல் பண்பு இருக்கு, கெமிக்கல் பண்பு இருக்கு. புரியுதா? ஒரு மண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னா உயிரியல் பண்புன்னு ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள், பாக்டீரியா, வைரஸ், ஆக்டினோமைசிஸ், ஃபங்கஸ், பூஞ்சை, ஆ, இது அனைத்து வகையிலுமே இந்த மண்ணில் இருக்கும். அதே போல கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இசிபி, அமிலக்கார நிலை, ஈசி பார்க்குறோம் இல்லையா, இது பிசிக்கல் பண்புன்னு பார்த்தீங்கன்னா மண்ணின் வடிவம், மண்ணின் நயம், மண்ணின் கலர், மண்ணின் நீர்பிடிப்பு தன்மை, இது எல்லாமே இந்த மண்ணின் இ-, இயற்பியல் பண்பு. அப்ப ஒ-, ஒரு மனிதர் நான் வந்து இப்போ ஒரு படிக்கல போனா அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மண்ணு மாதிரி இருக்கிற அப்படிம்பா. உண்மையில அது தெரியாம சொல்றாங்க. மண்ணு மாதிரி இருக்குன்னா மண் வந்து ஒரு ப்ரொடக்டிவிட்டி. மண்ணு தான் இந்த பூலோகத்துல, இந்த பூமியில கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களை உருவாக்குது. கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்வதற்கு தேவையான பயிர் உற்பத்தியை பண்ணி கொடுக்குது இந்த மண். மண் வந்து அப்ப தப்பா சொல்லக்கூடாது, மண்ணு வந்து தெய்வம். இந்த தெய்வம் இப்ப மண்ணுல அந்த தெய்வம்னு சொல்றதுனாலதான் ஒவ்வொரு உயிரினங்களும் வாழ்வதற்கு உணவு தேவை இல்லையா? இந்த உணவுக்கு உற்பத்தி பண்ணக்கூடிய விதை இருக்கு இல்லையா, இந்த விதை மட்டும் இந்த மண்ணில் போட்டால் கடைசி வரைக்கும் மக்கவே மக்காது. அந்த மண்ணில் எப்பொழுது ஈரம் கிடைக்கிறதோ, எப்பொழுது காற்று கிடைக்கிறதோ, எப்பொழுது அதுக்கு சூழ்நிலை கிடைக்கிறதோ மீண்டும் தாவரமாக ஆகும், வளரும். புரியுதா? விதையை தவிர இந்த மண்ணில் உயிருள்ள பொருள் போட்டாலும் உயிரற்ற பொருள் போட்டாலும் மக்கிடும். அப்ப இந்த மண்ணு வந்து எவ்வளோ ஒரு பெரிய சரித்திரம் படைய வாய்ந்தது இல்லையா?
ஆ, இந்த உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு அடிப்படையானது மண் இல்லையா? அப்ப அந்த மண்ணை வந்து வளமான மண்ணா இருக்கணும் அப்படின்னா நம்ம சாயில் வளத்தை மண்ணுல என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு இதுக்கு தகுந்த அது போல தான் நம்ம செய்யணும். இப்ப மண் வந்து இப்ப அமிலக்கார நிலையில இருக்கு, அமிலமா இல்லை நம்ம ஏரியாவில் வந்து அமில நிலம் இருக்காது. அமில நிலங்கள் வந்து எங்க இருக்கும் அப்படின்னா எங்கெல்லாம் மழை அதிகமா பெய்யுது அந்த மாதிரி இடத்துல மரப்பயிர்கள்லாம் மரங்கள்லாம் நிறைய இருக்கும். அங்க இருக்கிற இலைகள் எல்லாம் மண்ணுல போய் மக்கிடும். மக்கின பிறகு ஆர்கானிக் ஆசிட் ஃபார்ம் ஆகி அப்ப மண் மண் வந்து அமில மண்ணா மாறும். அப்ப எங்கெல்லாம் அதிகமான மலைப்பகுதியில எங்கெங்கெல்லாம் அதிகமான மழை பெய்யுதோ அந்த பகுதியில எல்லாமே மண் வந்து அமில நிலங்களா இருக்கும். புரியுதா? நம்ம மாதிரி சமவெளி பரப்புல வந்து அதிகபட்சமா நம்ம ஏரியா ஃபுல்லாவே நியூட்ரலா இருக்கும், நடுநிலையா இருக்கும், இல்லைன்னா கார நிலையில தான் இருக்கும். புரியுதா? அப்படி எந்த நிலையில இருந்தாலும் உங்க நீங்களாம் விவசாயம் உங்க அப்பா எல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அடிப்படையில மண் வளத்தை அதிகரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா பசுந்தாள் பயிர்கள் இருக்கு இல்லையா? என்னென்ன பசுந்தாள் பயிர் இருக்கு? பசுந்தாள் பயிர்னா என்னென்ன இருக்கு தெரியுமா தெரியாதா? பசுந்தாள் பயிர்னா சணப்பு, தக்கப்பூண்டு, பில்லி பசரா, இதெல்லாம் சொன்னாங்களா இல்லையா? சரி, சணப்பு, தக்கப்பூண்டு, பில்லி பசரா, இது மாதிரி இருக்கிறது. இப்ப வந்து என்ன சொல்லுவாங்க? பசுந்தாள் பயிர்னு சொல்லுவாங்க. பசுந்தாள் பயிருங்கிறத வந்து ஒவ்வொரு விவசாயமும் நீங்க சொல்லணும் உங்க அப்பாட்ட போய், எப்பா ஒரு சாகுபடி பண்ணக்கூடிய பயிருக்கு முன்னாடி கண்டிப்பா பசுந்தாள் பயிரை போடணும். அப்படி பசுந்தாள் பயிர் இல்லை அப்படின்னா நவதானியங்கள், நவதானியங்கள்ல என்னன்னா தானியங்கள்ல எது கிடைச்சாலும் சரி, அந்த நவதானியங்களை எது கிடைச்சாலும் சரி எல்லாத்தையும் கலந்து விதைச்சி பசுந்தாள் பயிரா இருந்தாலும் சரி நவதானிய பயிரா இருந்தாலும் விதைச்சிட்டு நாற்பத்தைந்து நாட்கள் சமயத்துல பூக்கும்.
சொல்லுங்கம்மா.
அது அந்த பூக்கும் தருணத்தில் அதை அப்படியே மடக்கி உழுத பிறகு நம்ம அப்பாவை வந்து விவசாயத்துக்கு நீ இப்ப சாகுபடி பண்ணுப்பா. ஒவ்வொரு பயிர் சாகுபடி பண்றப்ப இது மாதிரி பண்ணுனா என்ன ஆகும் அப்படின்னா இந்த மண்ணின் நயம், மண்ணின் வளம் அதிகரிக்கும். எப்படி அதிக அதிக அதிகரிக்குன்னா இப்ப தக்கப்பூண்டு கரிஞ்சா அப்படின்னு சொல்லுவோம், சணப்பு, இது எல்லாமே வந்து என்ன ஆகுது? பயிர் வகை பயிர். இதனுடைய வேர்களை வந்து பாத்தீங்கன்னா வேர் முடிச்சுகள் உருவாகும். இந்த வேர் முடிச்சுகள் என்ன இருக்கும் அப்படின்னா ரைசோபியங்கிற பாக்டீரியா இருக்கும். இந்த ரைசோபியங்கிற பாக்டீரியா காலனில வந்து லெக் ஹீமோகுளோபின்ங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்கும். இது வளிமண்டலத்துல இருக்கிற தலைச்சத்தை எழுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீத தலைச்சத்தை இந்த பூமிக்கு கிரகிச்சு கொடுக்குது.
புரியுதா? அப்ப இந்த பசுந்தாள் பயிர் போடுறப்ப தலைச்சத்தா பூமிக்கு கிடைச்சி கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பசுந்தாள் பயிரை வந்து மடக்கி உழுவும் போது அது மக்கி பயிர் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து வகையான சத்துக்களையுமே அதை மடக்கி உழுவுறப்ப நம்ம கிடைக்குது. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட எண்ணிக்கையில் அடங்கா பயிர் வளர்ச்சி ஊக்கிகளையும் அது உருவாக்கி கொடுக்கும். அப்ப ஒவ்வொரு விவசாயிகளும் அவங்க வந்து சாகுபடி பண்ணக்கூடிய பயிருக்கு முன்னாடி ஒரு முறை இந்த பசுந்தாள் பயிரையோ நவதானிய பயிரோ நாற்பத்தஞ்சாவது நாள்ல மடக்கி உழுதுட்டாங்க அப்படின்னா அப்ப மண்ணின் நயம் அதிகமாகும். மண்ணில் கா கார்பன் நிலை, அதாவது கார்பன் அங்கக கார்பன் நிலை வந்து அதிகமாகும். எப்போ ஒரு மண்ணில் வந்து அங்கக கார்பன் வந்து நிலை ஒண்ணுக்கு மேல போகுது அப்படின்னா அப்பதான் அந்த நுண்ணுயிர்கள் செயல்பாடு இருக்கும், அதிகமா இருக்கும். இந்த மண்ணில் இருக்கக்கூடிய கார்பன் நிலை குறைஞ்சிருச்சுன்னா ம-, இன்னும் மண்ணில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சி போயிடும். புரியுதா? இப்ப நார்மலா நல்ல வளமான மண்ணா இருந்தா குறைஞ்சபட்சம் இந்த கார்பனுடைய எண்ணிக்கை அளவு வந்து கரிம கார்பனுடைய அளவு வந்து ஒரு சதவீதத்துக்கு மேல் இருக்கும். அப்ப இந்த ஒரு சதவீதத்துக்கு மேல கம்மியா குறைஞ்சுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? இயற்கை எருக்கு எருக்கள், பசுந்தாள் பயிறு, பண்ணை கழிவு, ஆ, தென்னை நார் கழிவு, ஆ, வெர்மி கம்போஸ்ட், மண்புழு உரம், இதை வந்து அதிகமா பயன்படுத்தணும். அப்ப இயற்கை எருக்களையும் பசுந்தாள் பயிரையும் நம்ம எப்ப அந்த மண்ணில போட்டு ப்ராக்டிஸ் பண்ண மடக்கி உழுதாதான் நமக்கு வந்து மண்ணில் இருக்கக்கூடிய அமிலக்கார நிலையும் உப்பின் நிலையும் சரி செஞ்சு மண்ணை வந்து வளமான மண்ணா மாற்றி மண்ணில் இருக்கக்கூடிய கார்பன் அதிகரித்து அந்த ம அதனால நன்மை செய்யக்கூடிய கோடான கோடி நுண்ணுயிர்கள் வந்து செயல்படும். இந்த நுண்ணுயிர்கள் செயல்பாடுகள் மட்டும் இல்லை என்றால் போடக்கூடிய என்ன செயற்கை உரமாக இருந்தாலும் சரி இயற்கை உரங்களாக இருந்தாலும் போட்டது போட்ட வடிவத்திலே தான் இருக்கும். புரியுதா? இதுக்கு மேல உங்களுக்கு வேணும் அப்படின்னா எல்லா நியூட்ரியன்ஸுமே மண்ணு பயிர் எடுத்துக்கல அப்படின்னா போய் மண்ணில் வந்து டெபாசிட் ஆகிடும். இப்போ யூரியா சத்து அதிகமாக நாங்கள் போட்டீங்க அப்படின்னா மழை பெஞ்சா என்ன ஆகும்? தண்ணி அடியில் போய் தண்ணி கெட்டு போயிடும். வெயில் அடிச்சா என்ன ஆகும்? ஆவியாக போயிடும். அப்போ தகுந்த சூழ்நிலையில வந்து யூரியா போடலாம்னா யூரியா போட்டது வேஸ்ட்டு. அதே மாதிரி பாஸ்பரஸ் உரத்தையோ பொட்டாஸ் உரத்தையோ பயிர் சூழ்நிலைக்கு இது மண்ணினுடைய அமில நிலைக்கு தகுந்தா போல அதுக்கு எடு எடுக்கலை அப்படின்னா என்ன ஆகும்? அங்கே போய் மண் காண்டத்தில் மண்ணுக்கு வந்து இன்னும் மண்ணை பிரிச்சு அப்படின்னா சாயில் கிளே மினரல் இருக்கும். அந்த சாயில் கிளே மினரல் உள்ள பிளேட்டுக்குள்ள போய் டெபாசிட் ஆகிடும், அன்அவைலபிள் ஃபார்மாக மாறிடும். அப்போ நம்ம மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பனை வந்து அதிகப்படுத்தணும். ஆர்கானிக் கார்பனை அதிகப்படுத்தினா மட்டும்தான் மண்ணின் நயத்தை வந்து அதிகரிக்கப்பட முடியும். ஆர்கானிக் கார்பனை அதிகப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? பசுந்தாள் பயிர்களையும் இயற்கை எருக்கு வகையிலையும் அதிகமாக பயன்படுத்தணும். புரியுதா? அதே போல் வந்து இன்னைக்கு வந்து உங்கள் எல்லாத்தையும் அப்பா நீங்களாம் விவசாயம் பண்ணீங்கன்னா சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் வேளாண்மை விரிவாக்க மையத்தில் இந்த உயிரியல் உரங்களான azospirillum, phosphobacteria, potash bacteria, zinc bacteria இதெல்லாம் வந்து ஐம்பது சதவீத மானியத்தில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் உங்களுடைய தந்தைகிட்ட சொல்லி, எப்பா அப்பா எங்கள் சார் வந்தாங்க, கிளாஸ் எடுத்தாங்க, இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் நீ வாங்கி போடுப்பா, எருவில் கலந்து விவசாயம் செய்யுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த அசோஸ்பைரிலம் என்ன பண்ணுது? அங்கே வளிமண்டலத்தில் இருக்கிற ச எழுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீத தலைச்சத்தை வந்து கிரகிச்சு மண்ணுக்கு கொடுக்கும். இந்த பாஸ்போ பாக்டீரியா என்ன பண்ணுது அப்படின்னா மண்ணில் இருக்கக்கூடிய பாஸ்பரஸை வந்து கிடைக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிற பாஸ்பரஸை கரைச்சி கரைச்சி அது கொடுக்கும். இதுதான் பாஸ்போ பாக்டீரியா. பொட்டாஸ் பாக்டீரியா என்ன ஆகும்? மண்ணின் அடுக்குகளில் அந்த கிளே மினரல்ஸ் அடுக்கில் போய் டெபாசிட் ஆன இதை வந்து பிரித்து அவைலபிள் ஃபார்முக்கு மாற்றி கொடுக்கும். இது இந்த பொட்டாஸ் பாக்டீரியா. இதே இந்த துத்தநாக பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னா மண்ணில் இருக்கிற துத்தநாகத்தை க இருந்தால் அதை கரைச்சி கொடுக்கும், இல்லை அப்ளை பண்ணணும்னா அதை கிடைக்கக்கூடிய ஃபார்முக்கு மாற்றி கொடுக்கும். அப்போ இதை நம்ம அவசியம் பயன்படுத்தணும். புரியுதா? அதே போல் இந்த மண் வள அட்டையில் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் வந்து குறைபாடு குறைவாக இருக்குது அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேளாண் விரிவாக்க மையத்தில் ஒவ்வொரு பயிருக்கும் அதுக்கு தேவையான நுண்ணூட்ட கலவை அப்படின்னு கொடுப்பாங்க. ஒவ்வொரு பயிருக்கும் தாவ நெல் பயிருக்கு தனியாக நுண்ணூட்ட கலவை இருக்குது, பயிர் வகை பயிர்களுக்கு தனியான நுண்ணூட்ட உரம் இருக்குது, எண்ணெய் வித்து பயிர்களுக்கு தனியான நுண்ணூட்ட உரங்கள் இருக்குது. ஒவ்வொரு பயிர் வகைகளுக்குமான நுண்ணூட்ட உரங்கள் வந்து இருக்குது. இதெல்லாமே ஒவ்வொரு விவசாயியும் பயன்படுத்தணும். புரியுதா? அப்போ இன்னைக்கு இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் போய் உங்கள் அப்பாட்ட, அப்பா நீங்கள் விவசாயம் செய்யறேன்னா ஃபஸ்ட்டு நம்ம மண் வயலை மண் மாதிரி எடுக்கணும். நம்ம மாவட்டத்தில் ரெண்டு லேப் இருக்குது. இந்த ரெண்டு லேபில் ஆய்வு செய்யணும். அப்போ நம்ம மண்ணில் என்னென்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மண்ணில் வந்து அமிலக்கார நிலை என்ன, உப்பின் நிலை என்ன, மண்ணின் நயம் என்ன இருக்குது, நம்ம மண்ணில் வந்து தலை எவ்வளவு சத்துக்கள் இருக்குது, நம்ம மண்ணில் வந்து நம்ம போடக்கூடிய பயிருக்கு என்ன உரங்கள் போடணும், எந்த வடிவத்தில் போடணும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான்ப்பா விவசாயம் பண்ணணும். அதேமாதிரி ஒவ்வொரு விவசாயம் நம்ம ஒரு முறை பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடி பசுந்தாள் பயிரையோ நவதானிய பயிரையோ அவசியம் போட்டு நாற்பத்தஞ்சாவது நாளில் மடக்கி விடணும்ப்பா. அதே போல் நம்மளுடைய எருவு, பண்ணை எருவு, கோழி எருவு, நான் வெர்மி கம்போஸ்ட், இது மாதிரி எருவெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம்ப்பா. இந்த எருவோட பயன்படுத்துகிறப்ப வந்து வேளாண்மை விரிவாக்கத்துறை மூலியமா உயிர் உரங்களை கொடுக்குறாங்க, அசோஸ்பைரில்லம் கொடுக்குறாங்க, பாஸ்போ பாக்டீரியா கொடுக்குறாங்க, பொட்டாஸ் பாக்டீரியா கொடுக்குறாங்க, ஜிங்க் பாக்டீரியா கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தினா நம்ம மண்ணில் நிறையா சத்து வந்துரும்பா அப்படின்னு சொல்லி போடக்கூடிய உரங்களை வந்து குறைக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் அப்பாட்ட சொல்லுங்க.
புரியுதா? ஒவ்வொரு விவசாயமும் நல்ல மகசூல் எடுக்கணும் அப்படின்னா மண்ணின் இருக்கக்கூடிய சத்துக்களுடைய அடிப்படையில் நடக்கும். இன்னைக்கு அதிகமாக உரம் போட்டு தான் என்ன ஆகுது, மக்காசோள பனைப்புழு உருவாச்சு. அதிகமாக யூரியா போட்டதுனால தான் இன்னைக்கு வந்து கரும்புல வந்து பொக்கோ பொய்ங்கின்னு ஒரு நோய் வந்தது. புரியுதா? அப்போ பொக்கோ பொய்ங்கிற நோய் கரும்புல வருது அப்படின்னா என்ன காரணம்? மண்ணில் ஃபிஷரியங்கிற வித்துக்கள் அதிகமாக போயிடுச்சு. அப்போ நன்மை செய்யக்கூடிய வித்துக்களை விட தீமை செய்யக்கூடிய வித்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால தானே அந்த நோய் வருது. புரியுதா? அப்ப உங்களை எல்லாருமே நீங்க வந்து விவசாய படிப்பு படிக்கிறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விவசாயிகள்கிட்ட எல்லாமே என்ன பண்ணணும், ஒவ்வொரு விவசாயம் பண்றப்ப வந்து மண் மாதிரி எடுக்கணும், ஒவ்வொரு தடவையும் இந்த பசுந்தாள் பயிரை போடணும், உயிர் உரங்களை பயன்படுத்தணும். வேளாண்மை விரிவாக்க மையத்துல மூலியமா நமக்கு என்ன பயிர் பண்றோமோ அந்த பயிருக்கு தேவையான நுண்ணூட்ட உர கலவை தராங்க, அதை ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ பயன்படுத்தணும் அப்படின்னு உன்னை சார்ந்த உங்க விவசாயிகள் அனைவருக்குமே எடுத்து சொல்லி இந்த மண்ணின் வளத்தை காத்து அடுத்த தலைமுறைக்கு வேளாண்மை உற்பத்தியை நல்லா உற்பத்தி பண்ணி உணவு தானியங்களை உற்பத்தி பண்ணி அனைவருக்கும் உணவு கொடுக்கணும்னா நம்ம இந்த மண் வளத்தை வந்து காக்கணும். இப்போ வந்து ப்ரெசன்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னா, மண் வளமான மண்ணுன்னா என்ன இருக்கும் அப்படின்னா, ஒரு மண்வெட்டி எடுத்து நோண்டினா ஒரு பத்து சென்டிமீட்டர் நோண்டினா குறைந்தது ரெண்டுல இருந்து மூணு மண்புழுக்கள் வரணும். மண் எப்ப வளமா இருக்குது அப்படின்னா, இந்த மண்புழு ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் ஆழத்துல வெட்டினீங்கன்னா மண்புழு கண்ணில் பார்த்தாதான் நம்ம மண் வளமான மண், நம்ம மண்ணில் வந்து கார்பன் அதிகம் நல்லா இருக்கு, நம்ம மண்ணில் வந்து நல்லா பய பயன்படக்கூடிய நன்மை செய்யக்கூடிய உயிர் நுண்ணுயிர்கள்லாம் இருக்குன்னு நம்ம நினைப்போம். புரியுதா? அப்ப எப்ப நம்ம பூமியில நம்ம சாகுபடி பண்ணக்கூடிய மண்ணில் மண்புழுக்களின் நடமாட்டம் பார்க்குறோமோ அது வரைக்கும் நம்ம அதிகப்படியான எருக்களை போடணும், பசுந்தாள் பயிரை போடணும், உயிர் உரங்களை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த உங்கள் அப்பா இல்லை மற்ற விவசாயிகளை பார்த்தா எடுத்து சொல்லணும் இன்னைக்கு இன்னிலேருந்து. ஓகேவா? நன்றி.